என் இனிய வலைதள பிரியர்களுக்கு நான் தொடர்ந்து சமூக சீர்கேடுகளையே சொல்லி வருகிறேன். காரணம், நான் ஒரு சிந்தனைவாதி என்பதால். நான் நிறைய போதை வழிகளையும் போதையால் நிகழும் கொடூரங்களையுமே நிறைய சுட்டி காட்டி வருகிறேன். இது இந்த சமூகத்திற்கு தெரியாதது அல்ல என்ற போதிலும் நான் ஒரு படைப்பாளனாகிய நான் அதை சுட்டி காட்டுவதை என்னுடைய கடமையாகவும் உரிமையாகவும் எடுத்துக்கொண்டு உங்களுடன் என் கருத்துக்களை பகிர்ந்து வருகிறேன். அந்த வகையில் இந்த தலைப்பும் அதை சேர்ந்தவைதான். தலைப்பு மது என்பது தீண்டாம். தலைப்பு மது என்பது தீண்டாம். போக போக புரியும் போதை புதைகுழி என்று. போன பின்னே தெரியும் தன்னை மரணம் நெருங்குகிறது என்று. வாலிபனை போக போக புரியும் போதை புதைகுழி என்று. போன பின்னே தெரியும் தன்னை மரணம் நெருங்குகிறது என்று. மரணம் வந்தால்தான் என்ன, உயிர் போனால்தான் என்ன? மரணம் வந்தால்தான் என்ன, உயிர் போனால்தான் என்ன? மரணிக்கும் வரை மது போதும் என்ற மனநிலையில் இளைய சமுதாயம். மரணிக்கும் வரை மது போதும் என்ற மனநிலையில் இளைய சமுதாயம். அரசு அறியுமா பெத்த மனதின் காயம்? மதுவால் அழியட்டுமா வரும் சமுதாயம்? அரசு அறியுமா பெத்த மனதின் காயம்? மதுவால் அழியட்டுமா வரும் சமுதாயம்? ஆனால் அரசுக்கு தேவை ஆதாயம். இன்னும் புரியவில்லையே அரசுக்கு மக்களின் பரிதாபம். ஆனால் அரசுக்கு தேவை ஆதாயம். இன்னும் அரசுக்கு புரியவில்லையே மக்களின் பரிதாபம். மது மக்களுக்கு செய்யும் துரோகம், இது புரியவில்லையா அரசுக்கு இன்னும்? மது மக்களுக்கு செய்யும் துரோகம், இது புரியவில்லையா அரசுக்கு இன்னும்? மது குடிப்போர் உயிரை குடிக்கிறது. மதுவால் பெற்ற மனங்கள் துடிக்கிறது. மது குடிப்போரை உயிர் எடுக்கிறது.
உயிரை குடிக்கிறது, மதுவால் பெற்ற மனங்கள் துடிக்கிறது. ஆனால் அரசோ நடிக்கிறது. இது எங்கே போய் முடிய போகிறது? ஆனால் அரசோ நடிக்கிறது. இது எங்கே போய் முடிய போகிறது? அரசே, தயவு செய்து மது வேண்டாம், மது என்பது தீண்டாம். அரசே, தயவு செய்து மது வேண்டாம், மது என்பது தீண்டாம் என்ற ஒரு மறுபடியும் அரசுக்கு ஒரு வேண்டுகோளை, மது விலக்கை பூரணமாய் கொண்டு வந்து இளைஞர் சமூகத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்துவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.